மில்லிமீட்டர் சாதாரணமா யாருக்குமே வளராதுங்க. அது பதிவு, அதுதான் அந்த இடத்துல பதிவு. ஜீன், அந்த குரோமோசோமுக்கு முன்னாடி ஜீன், அந்த ஜீன்ல தான் மரபணு தான் நம்மளுடைய அத்தனை பதிவுகளும் இருக்கு, நம்மளுடைய மொத்தம் இருக்கு. அது மொத்தமும் நம்மளுடைய தெய்வீக நீதிப்பெட்டி, கரு மையம், ஜெனட்டிக் சென்டர், ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்குது. அது எந்தெந்த நேரத்துல எப்படி வெளிப்படுத்தும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த குரோமோசோம் வந்து எண்டு கேப் வந்து இந்த பயிற்சியை செய்தால் 1 மில்லி மீட்டர் வளர்கிறது. 1 மில்லி மீட்டர் வளர்ந்தால் அவர்களுடைய ஆயுள் 10 ஆண்டுகள் கூடுகிறது. அப்ப நம்ம காயகல்ப பயிற்சி நமக்கு கசக்குதா நமக்கு? அப்ப எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி இது. அப்போ என்ன சொல்றாங்க, மரபணுவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப மரபணுல என்ன இருக்கு? ஜீன்ல என்ன இருக்கு? தன்மை இருக்கிறது. அந்த ஜீன்ல என்ன இருக்கு? குணங்கள் இருக்கிறது. அந்த ஜீன்ல என்ன இருக்கு? அவனுடைய அறிவு இருக்கிறது. அந்த ஜீன்ல என்ன இருக்கு? அவனுடைய ஆயுள் இருக்கிறது. அந்த ஜீன்ல என்ன இருக்கு? அவனுடைய பதிவுகள் அத்தனையும் அடங்கி இருக்கிறது. அப்ப அத்தனை பதிவுகள் அடங்கி இருக்குன்னு சொல்லும் பொழுது அது பிக்ஸ்டு. ஏற்கனவே ஜன்மா, முக்தி, ஜரா, வியாதி நாலும் பிக்ஸ்டு. அந்த பிக்ஸ தாண்டி அது வந்து 1 மில்லி மீட்டர் வளரும் பொழுது எல்லா தன்மையும் மாறிடுது அல்ல. அப்ப எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி. அப்போ உன்னுடைய பிறப்பை தூய்மைப்படுத்துகின்ற, விந்துநாத திரவத்தை தூய்மைப்படுத்துகின்ற, விந்துநாத திரவத்தினுடைய தரத்தையும் எண்ணிக்கையும் அதிகப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான பயிற்சி இந்த காயகல்ப பயிற்சி. அதான் சொன்னாங்க பாருங்க, ரத்தத்தில் இருக்கிற கெமிக்கல் காம்போசிஷன் 88 சொட்டு ரத்தத்தை மொத்தமா எடுத்து அதுல என்ன கெமிக்கல் காம்போசிஷன் இருக்கோ அத்தனை காம்போசிஷனும் ஒரு சொட்டு விந்துநாத திரவத்தில் இருக்கிறது இல்லையா? இப்ப இன்னைக்கு காலையில கூட நம்ம அம்மா வீட்டுல தான் டிஃபன் சாப்பிட்டோம். சொல்ல வச்சு நம்ம வீட்டு 2 இட்லி ஒரு தோசை, அப்படியே வாயில தள்ளாத குறை தான் அவங்க. அப்புறம் வந்து இன்னும் என்னது மக்காச்சோளம் குழிப்பணியாரம். அப்புறம் இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தா ஒரு 150 கலோரி உணவு வந்துருச்சு. இப்போ இது 150 கலோரி உணவு. இந்த 150 கலோரி உணவு ஒரு உடலுக்குள்ள 3 மணி நேரம் தாக்கு பிடிக்கும். இப்போ இவங்க கொடுத்த இதே பொருளை நான் போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றேன் இந்த பவானியில, எவ்வளோ வாங்க? 2 இட்லி ஒரு தோசை, இந்த இது குழிப்பணியாரம் 3, எவ்வளோ ஆகும் ஹோட்டல்ல? ஒரு 150 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் ஆகுமா? 100 ரூபாய் குறைஞ்சபட்சம் ஆகுமா? ரைட். ஒரு காஃபி 100 ரூபாய் ஆகுமா குறைஞ்சபட்சம்? ரைட். 100 ரூபாய் கொடுத்து நம்ம 150 கலோரி உணவு சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அதே 150 கலோரி இருக்கிற ஒரு ஆப்பிள் 25 ரூபாய் கொடுத்து நம்ம சாப்பிட மாட்டோம்.
கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், இல்லை ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட்டை கட், ஈவினிங் டிஃபன் ஏதாவது ஸ்நாக்ஸை கட் பண்ணிட்டு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா அதே 150 கலோரி அதில் இருக்கு. 200 ரூபாய் செலவழிச்சு அங்க சாப்பிடுவோம் 150 கலோரி, இங்க 25 ரூபாய் செலவழிச்சு அதே 150 கலோரி நம்ம ஏத்துக்க மாட்டோம். ஏன் ஏத்துக்க மாட்டோம்? காரணம் என்ன? எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கணும், அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும், அப்பதான் இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மனசு. எப்படிலாம் நம்ம சிந்தனைகள் பாருங்க. அந்த ஆப்பிளை தான் சொன்னாங்க, தினமும் ஒரு ஆப்பிள் நீங்க சாப்பிட்டீங்கன்னா 64 நாட்கள் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டா 65வது நாள் ஒரு சொட்டு விந்துநாத திரவத்திற்கு சமமாக உற்பத்தி ஆகிறது. இது ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த விந்துநாத திரவம் என்பது 64 ஆப்பிளுக்கு சமம். 1 drop of sex vital fluid, 1 drop of sex vital fluid equal to 88 drops of blood. ஏன் இந்த இடத்துல இதை சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இங்க எத்தனை பேர் இருக்கீங்களே, நீங்க நம்ம எல்லாரும் வந்து மாடு கிட்டேருந்து தினமும் யூஸ் பண்ற ஒரு பொருள் என்னது? பால். பாலை எத்தனை நாள் வச்சிருப்பீங்கம்மா வீட்டுல? ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள். பாலை அடுத்தது என்னவா? இந்த கேள்வி தான் அவங்க கிட்ட தான் கேட்கணும், நமக்கு தெரியாது ஆன்சர், சில பேருக்கு தெரியும். பாலை என்னவா மாத்துவோம்? சரி, பாலை தயிரா மாத்தின உடனே நீங்க பால் வாங்கும் பொழுது பாலுக்குள்ளே தயிர் இருப்பது உங்களுக்கு தெரிந்ததா? ரைட். இப்ப பாலை வந்து தயிரா மாத்துறீங்க. பாலை தயிரா மாத்தின உடனே மதிப்பு என்னாச்சு? கூடிடுச்சு. பாலை விட எது விலை ஜாஸ்தி? தயிர் விலை ஜாஸ்தி இல்லையா? அடுத்தது தயிரை எத்தனை நாள் வச்சுப்பீங்க? 2 நாள். தயிரை என்னவா மாத்துவீங்க? தயிரை வெண்ணையா மாத்துற விஞ்ஞானி யாருங்க இது? தயிரை வெண்ணையா மாத்துற விஞ்ஞானி எப்பா? தயிரை என்னவா மாத்துவோம்? மோரா மாத்துவோம் தயிரை. சரி, தயிரை மோரா மாத்தின மோரை எத்தனை நாள் வச்சுப்போம்? தயிரை விட எது விலை ஜாஸ்தி? பட்டர் மில்க் விலை ஜாஸ்தி தயிரை விட, ஞாபகம் வச்சுக்கோங்க. மோரை எத்தனை நாள் வச்சுப்பீங்க வீட்டுல? 2 நாள் 3 நாள். அப்ப மோரை என்ன பண்ணுவீங்க? வெண்ணெய். அப்ப மோர்ல இருந்து வெண்ணெய் எடுத்த உடனே மோரை விட எது விலை ஜாஸ்தி? வெண்ணெய் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த வெண்ணெய் எத்தனை நாள் வச்சுப்போம் வீட்டுல நம்ம? 4 நாள். நீங்க பணக்காரங்க 4 நாள், நாங்கெல்லாம் 3 மாசம் கூட வச்சுப்போம். ஃப்ரீஸ் பண்ணி வச்சோன்னா இன்னும் கொஞ்ச நாள் கூட வச்சுக்கலாம். 3 மாசம் இல்ல அதிகபட்சம் 6 மாசம் வச்சுங்களேன். வெண்ணெய் 6 மாசம் கூட வச்சுக்கலாம். வெண்ணெயை எக்ஸ்பைரி டேட்டே போட்டிருப்பாங்க பாருங்க. சில இதுல 3 மாசம் போட்டிருப்பாங்க. நீங்க நல்லா ஃப்ரீசர்ல வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது.
இப்போ வெண்ணெய் அடுத்தது என்ன பண்றோம்? நம்ம நெய்யா மாத்திரம். இப்ப வெண்ணெயை நெய்யா மாத்தினோடனே வெண்ணெயை விட எது விலை ஜாஸ்தி? நெய் விலை ஜாஸ்தி. இப்ப பாருங்களேன், 40 ரூபான்னு 1 லிட்டர் வாங்குற பால் நீங்க ப்ராசஸ மாத்தி மாத்தி தயிராக்கி மோராக்கி வெண்ணெயாக்கி இப்ப நெய்யாக்கிட்டீங்க. நெய்யாக்கினோடனே 1 கிலோ நெய் இன்னைக்கு விலை எவ்வளோ? 600 ரூபா. அப்போ 40 ரூபாய் ஒரு ப்ராடக்ட் இப்ப எங்க வந்து நின்றுச்சு? இப்போ 600 ரூபாயில வந்து நின்றுடுச்சு. பொருள் ஒண்ணு தானே, அதை நீங்க என்ன படுத்துறீங்க? நீங்க இதை பதப்படுத்த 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 அதனுடைய தன்மை என்ன ஆகுது? கூடிக்கிட்டு போகுது. வைரத்தை பட்டை தீட்ட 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 அதனுடைய தன்மை என்ன ஆகுது? ஜொலிக்குது. அந்த மாதிரி தான் இது உதாரணம். இப்ப உண்மைக்குள்ள வந்துடலாமா? ரைட். அந்த மாதிரி தான் மனிதனுடைய உடலுக்கு உள்ளே இருக்கின்ற ஒரு திரவம் எது? விந்துநாத திரவம். அது என்ன பண்ணுது? அதே மாதிரி தயிர் வந்து பால் வந்து எப்படி மோராயி தயிராயி அது இப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேஜ் போகுதோ அந்த மாதிரி தான் அந்த விந்துநாத திரவம் என்பது என்ன எப்படி அது ரசமாகி ரத்தமாகி தசையாகி கொழுப்பாகி எலும்பாகி மஜ்ஜையாகி விந்துநாத திரவமாக மாறுகிறது. இப்ப நெய் வந்துருச்சு. இப்போ திருப்பி உதாரணத்துக்குள்ள போலாம். இப்போ இப்ப நெய் வந்துருச்சு. இப்ப நெய் எத்தனை நாள் வச்சுப்பீங்க? எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்? ஒரு வருஷம். பால் 3 நாளுக்கு மேல வச்சா கெட்டு போயிடும். மோரு இது தயிர் வந்து 4 நாள் மேல வச்சா புளிச்சு போயிடும். மோரும் 4 நாள் 5 நாளுக்கு மேல வச்சா புளிச்சு போயிடும். வெண்ணையும் புளிச்சு போயிடும். நெய் என்ன ஆகும்? நெய்க்கு வந்து ஆயுளே கிடையாது. நெய்க்கு வந்து எக்ஸ்பைரியே கிடையாது. நல்ல நெய்யா இருந்ததுன்னா நெய்க்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயுர்வேத மருத்துவமனையில நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மசாஜ் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா, ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றாங்கன்னா 10 நாள் சார் இந்த ட்ரீட்மெண்ட் 25,000, இந்த ட்ரீட்மெண்ட் வந்து 40,000, இந்த ட்ரீட்மெண்ட் 50,000. என்னங்க மூணு ஒரே ட்ரீட்மெண்ட் தானங்க, என்னங்க வித்தியாசம்? இதுல பண்ற ட்ரீட்மெண்ட் 50 வருஷம் பிளெண்ட் பண்ணல நெய், இந்த ட்ரீட்மெண்ட் வந்து 100 வருஷம் பிளெண்ட் பண்ண நெய், இந்த ட்ரீட்மெண்ட் 200 வருஷம் பிளெண்ட் பண்ண நெய். அப்ப நெய்யினுடைய ஆயில் கூட கூட அதனுடைய தன்மை என்ன ஆகுது? அந்த மாதிரி தான் ஒரு விலங்கு கிட்டேருந்து எடுக்கின்ற ஒரு திரவத்தினுடைய தன்மை பட்டை தீட்ட தீட்ட அதனுடைய தன்மை நன்மை மாறுவது போல, மதிப்பு மாறுவது போல, மனிதனுடைய உடலுக்குள்ளே இருக்கின்ற ஒரு திரவம் இப்படி ஏழாவது தாது பொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் இது எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. ஏழாவது தாது பொருளா மாறுது, எல்லாருக்குமே உண்டு. நம்ம காயகல்ப பயிற்சியில் என்ன பண்றோம்? அந்த ஏழாவது தாது பொருளையே பதப்படுத்துறோம் நம்ம. அதான் நம்ம கிட்ட சிறப்பு, மகரிஷியோட சிறப்பு அதுதான். அந்த ஏழாவது தாது பொருளை பதப்படுத்தி, அதை பதப்படுத்தி அதிலிருந்து ஒரு சக்தியை எடுத்து அந்த சக்தியை பயிற்சியின் மூலமாக உடல் முழுக்க படவிடுகின்ற ஒரு கலைதான் சாகா கலை.
புரியுதுங்களா? புரியுதுங்களா? ரைட். இப்போ இந்த விந்துநாத திரவம், டீ பிரேக் விட்டுலாமா? இப்போ இந்த விந்துநாத திரவம் ஒவ்வொரு உடலுக்குள்ளும் விஞ்ஞானப்படி இந்த விந்துநாத திரவம் என்பது 2 முறை தாம்பத்திய உறவு கொள்வதற்கு உண்டான அளவு தான் அந்த பையில அது இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, மாதம் 2 முறை தாம்பத்திய உறவு அப்படின்னு சொன்னாங்க. பக்தி மார்க்கத்துல வேற ரூட்டு பிடிச்சாங்க. ஒரு மாசத்துல எத்தனை நாள்? இது சொன்னது சயின்டிபிக். அது பக்தி மார்க்கம் வேற ரூட் பிடிச்ச. ஒரு மாசத்துல 30 நாள். 30 நாள்ல பெண்களுக்கு மாதவிடாய் காலம் என்பது 5 நாட்கள். 5 நாட்கள் தாம்பத்திய உறவு கிடையாது. அப்ப 30 - 5 மிச்சம் எவ்வளவு இருக்கு இப்போ? 25. 4 வெள்ளிக்கிழமை டிஸ்கவுண்ட் கிடையாது, 4 வெள்ளிக்கிழமை கிடையாது, ஆஸ்பியஸ் டே. இப்போ எவ்வளவு ஆச்சு இப்போ? 21. அமாவாசை பௌர்ணமி கிடையாது, எவ்வளவு ஆச்சு இப்போ? 19. அப்போ 19 நாள்ல 2 முறைன்னு சொல்லும் பொழுது இங்க 15 நாளுக்கு ஒரு முறை, அங்க அப்படி எடுத்துட்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். எப்படி கணக்கு பாருங்க. விஞ்ஞானம் என்பது ஒரு ரூட்ல போச்சுன்னா விஞ்ஞானத்தை கடந்து மெய்ஞானம் வேற ஒரு ரூட்ல போகும். இப்போ அதனாலதான் வந்து இப்ப சொன்னாங்க பாருங்க, இந்த சப்த தாதுவாக இந்த உணவானது 7 தாதுவா மாறுது. 6 தாதுவாக மாறுவதற்கு 3ல இருந்து 3.5 மணி நேரம் எடுத்துக்குது. 6 தாதுவா மாறுறது. ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மச்சை, 6 தாதுவா மாறிடுச்சு. இந்த 6 தாதுவாக மாறி அதுல இருக்கிற நீர்லாம் வந்து யூரிக் ஆசிடா சிறுநீர் பைக்கு வந்துருச்சு. அதுல இருக்க சக்கையெல்லாம் மலக்குடலுக்கு போயிடுச்சு. இப்போ 7வது தாது பொருளாகிய விந்துநாத திரவமாக அது மாறுவதற்கு 14 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அது 14 நாட்கள் எடுத்து அந்த விந்துநாத திரவம் அந்த பையில போய் அது சேர்ந்த பிறகுதான் திருப்பி அது வந்து ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் மைய நரம்பு மண்டலம் மனதிற்கு ஒரு உணர்ச்சியை தூண்டிவிட்டு அதை வெளியே தள்ளும். இதுதான் சயின்டிபிக். இப்போ அப்ப திருப்பி வந்து அந்த ஒரு தடவை வந்து இந்த விந்துநாத திரவம் என்பது நமக்கு வெளியில வந்துருச்சுன்னா அங்க மிச்சம் எவ்வளவு இருக்கும்? அந்த இடத்துல அரை டேங்க் தான் இருக்கும். ஏன்னா 2 முறை உபயோகப்படுத்தக்கூடிய அளவு தான் அந்த இடத்துல இருக்கும். இந்த மிச்சம் அரை டேங்க் இருக்கும். அந்த மிச்சம் அரை டேங்க் வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு உடல், உயிர், மனதை இயக்குவதற்கு தேவையான ஆற்றலை எடுத்துக்கொள்வதற்கு அந்த ஆஃப் டேங்க் அந்த இடத்துல இருக்கும். ரிசர்வ் நம்ம சொல்றோம் இல்லையா, பைக்ல எல்லாம் மெயின் வண்டி மெயின்ல போகுது, டக்குன்னு பெட்ரோல் ஆஃப் ஆகுது, என்ன பண்ண உடனே நம்ம ரிசர்வ்ல போட்டு வண்டியை ஓட்டுறோம். அந்த ரிசர்வ் தான் அந்த பேலன்ஸ் விந்துநாத திரவம்.
அந்த பேலன்ஸ் விந்துநாத திரவத்தையும் 15 நாட்களுக்கு முன்னாடியே நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம் உணர்ச்சி வசப்பட்டு. இப்ப என்ன ஆச்சு? விந்துநாத திரவம் அந்த பை என்ன இருக்கு இப்போ? காலியா இருக்கு. இப்போ உடல் மனம் உயிர் இயங்கணும். இப்போ என்ன நடக்கும்? விடை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.